சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தினம் தினம் பத்து கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல பகடை ரீசனிங் டாபிக்ல பகடை இருக்கு இல்லையா, அதில் நாலு பகடை கொஸ்டின்ல கொடுத்துட்டு அதில் பர்டிகுலரா ஒரு நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் ஒன்பது கணக்கு எடுத்துருந்துருக்கேன். இந்த ஒன்பது கணக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இங்க கூட பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன் கொஸ்டின், இது ரெண்டாயிரத்தி பதினாலு விஏஓ கொஸ்டின், எல்லாமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் தான். இதில் நான் ஆறு நடத்த போறேன், மூணு ஹோம் மார்க்காக கொடுக்க போறேன். இதில் வந்து நாலு பகடை இருக்கும்போது கேர்ஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தா ஒரு சின்ன ட்ரிக் சொல்ல போகிறேன். ஃபுல் வீடியோ பாருங்க, தெளிவாக புரியும். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் ஆகும், அதனால தான் சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாலு பக்கெட்டில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். முதல்ல நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்த்துருவோம். எட்டாவது கணக்கு பாருங்களேன். கனசதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த எண் மூன்றின் எதிர்பக்கமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பகடைகள் நாலு கொடுத்துருக்கோம், அதில் மூணாவது நம்பருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, கவனிங்க, நான் என்ன பண்ண போறேன், இதுல நாலு பகடை எனக்கு தேவையில்லை, ரெண்டு பகடை போதும். ஆனால் அந்த ரெண்டு பகடை நான் செலக்ட் பண்ணும் போது ரெண்டு விஷயத்தை நான் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் கவனிங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கொஸ்டின்ல எந்த நம்பருக்கு ஆப்போசிட்னு கேட்குறாங்களோ அந்த நம்பர் ரெண்டு பகடை நான் செலக்ட் பண்ணி எடுக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு பகடையில மினிமம் ஒரு பகடையிலாவது இருக்கணும். மூணே இல்லாத, இப்போ இதுல மூணுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க இல்லையா, மூணே இல்லாத ரெண்டு பகடை செலக்ட் பண்ணவே கூடாது. மினிமம் ஒரு பகடையில இல்லை ரெண்டு பகடையில அந்த மூணு இருந்தா கூட பரவாயில்லை. சொல்றது புரியுதுங்களா? ஸோ கொஸ்டின்ல என்ன நம்பர் கேட்டிருக்காங்களோ அந்த நம்பர் மினிமம் ஒரு பகடையில இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அடுத்தது என்னன்னா, இப்போ நான் ரெண்டு பகடையை செலக்ட் பண்ண போறேன். அந்த ரெண்டு பகடையில ஒரு நம்பர் மட்டும்தான் சேமா இருக்கணும். ரெண்டு நம்பர்லாம் சேமா இருக்கிற மாதிரியோ இல்லை சேமா ஒரு நம்பர் கூட இல்லாத மாதிரியோ எடுக்கவே கூடாது, அது தவறு. இந்த ரெண்டுத்தையும் நீங்க ஃபாலோ பண்ண ஈஸி. எனக்கு புரியல அப்படின்னா கூட பரவாயில்ல. இப்போ கவனிங்க, ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன, பகடையில் மூணுன்ற நம்பர் இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பகடை ஒன்று எடுக்கிறேன், பட் அதில் மூணுன்ற நம்பரே இல்லை. ஓகே, நான் பகடை ரெண்டு எடுத்துக்கிறேன், அதில் மூணு இருக்குது. ஓகே, இதை நான் ரெஃபரன்ஸாக ஒரு பகடையாக வச்சுக்கிறேன். இப்போ நான் அடுத்ததா இது ரெண்டாவது பகடை இல்லையா, மூணாவது பகடை எடுத்துக்கலாமா? ஏன்னா எனக்கு தேவை வெறும் ரெண்டு பகடை வெளியே எடுத்தால் போதும், வேற நாலு பகடைலாம் தேவையில்லை. கான்செப்ட் புரியுதுங்களா? அப்போ நான் இந்த இடத்துல இப்போ மூணாவது பகடையை பார்க்குறேன். இதில் ரெண்டு நாலு ஒன்றுன்னு இருக்குது, இதில் அஞ்சு ஆறு மூணுன்னு இருக்குது. ஒரு நம்பர் கூட சேமாக இல்லை. ஓ, அதாவது கண்டிப்பாக ஒரே ஒரு எண் சேமாக இருக்கணும். அது எந்த நம்பர்னா இருக்கட்டும். இப்போ இதில் மூணு இருக்கா, இதுலேயும் கண்டிப்பாக மூணு இருக்கணும். ஓகேவா? ஒரே ஒரு நம்பர் சேமாக இருக்கிறது தான் செலக்ட் பண்ணணும். பட்டு ரெண்டாவது பகடிக்கும் மூணாவது பகடிக்கும் ஒரு நம்பர் கூட சேம் இல்லை. அதனால நான் மூணாவது பகடை விட்டுட்டு இப்போ நாலாவது பகடை டெஸ்ட் பண்ணுறேன். அப்படி நான் நாலாவது பகடை டெஸ்ட் பண்ணும்போது இங்கே பாருங்க, ரெண்டாவது படியில் மூணு அஞ்சு ஆறுன்னு இருக்கு, நாலாவது படியில் நாலு ஒன்று அஞ்சுன்னு இருக்கு. அப்போ இங்க பாருங்க, ரெண்டாவது படியில அஞ்சு இருக்கா, நாலாவது படியில அஞ்சு இருக்கு. ஒரு நம்பர் மட்டும் சேமா இருக்கு, வேற எந்த நம்பரும் சேமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி இல்லை, ஏன்னா ரெண்டாவது படியில மூணு ஆறுன்னு இருக்குது, இங்க நாலு ஒன்று இருக்குது. அப்போ பர்ஃபெக்டா நம்ம சொன்ன கண்டிஷன் ரெண்டாவது பாடலையும் நாலாவது பாடலையும் பொருந்திருக்கு. அப்ப நான் அதை மட்டும்தான் எடுக்க போறேன். சொல்றது புரியுதுங்களா? இப்போ பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக சும்மா டயக்ராம் போறேன். இது ரெண்டாவது பகடுங்க. ஸோ ரெண்டா இருங்க, இது டயக்ராம் சும்மா ஒரு இது மட்டும் போடுற புரிதலுக்காக. ரெண்டாவது படியில் மேலே மூணு இருக்கு, அப்புறம் இங்கே சைடில் அஞ்சு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுன்னு இருக்குது. கரெக்டாக ரெண்டாவது பாடையை வரைஞ்சிட்டேன். அடுத்தது இப்போ நாலாவது பாடை எடுத்துக்கிறேன். நாலாவது பகடையை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து நாலுன்னு இருக்குது, சைடில் அஞ்சுன்னு இருக்குது, இந்த பக்கம் ஒன்றுன்னு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு பகடை போதும், வேறு எந்த பகடையும் எனக்கு தேவையே இல்லை. இப்போ நான் செலக்ட் பண்ண கான்செப்ட் புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு பகடையை வச்சுக்கிட்டு ஆறு நம்பருக்கும் என்னால் ஆப்போசிட் கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அதாவது கொஷின்ல மூணுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. நான் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறேன். மினிமம் ஒரு பகடையாவது அந்த நம்பர் இருக்கணும், இருக்குது. ஓகே, மினிமம் ரெண்டு பகடில் மூணு இருந்தாலும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. பட் இங்கே ஒரு பகடில் இருக்குது, ஓகே. செகண்ட் கண்டிஷன், ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் தான் சேமாக இருக்கணும். அப்போ இங்கே பாருங்க, இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. எந்த இடத்துல வேணாலும் அஞ்சு இருக்கலாம், சேம் பிளேஸ்ல தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சேம் நம்பர் இருக்கணும் ரெண்டு பகடையில், மற்ற நம்பர்லாம் சேமாக இருக்கக்கூடாது. ஸோ அப்போ ரெண்டு கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பகடை எடுக்கிறேன். இந்த பகடையில் எது ரெண்டு பகடையிலும் காமனாக இருக்கு? அஞ்சு இல்லையா? அந்த அஞ்சுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நான் கீழே எழுத போறேன். தேரி புரியுதுங்களா? அஞ்சுன்றது காமன் நம்பர். அந்த அஞ்சுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில நான் நம்பர் எழுத போறேன். இப்ப பாருங்க, இங்க அஞ்சு இருக்கா, அதுக்கு அடுத்ததா கடிகாரம் சுற்றும் திசைனா நமக்கு தெரியல, முள்ளு சுத்துமே வீட்டில் கடிகாரம். அப்போ இந்த அஞ்சுல இருந்து பார்த்தா ஆறு அடுத்தது வரும், அதுக்கு அடுத்தது மூணு வரும். கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்தது இது மொதல் படியில் நம்பர் எழுதிட்டேன். அதுக்கு அடுத்தது இப்போ ரெண்டாவது பகடை. ரெண்டாவது பகடையில் இப்போ நான் அஞ்சு வந்து தானே காமனாக இருக்குது, அப்படியே கீழே எழுதிங்க, நேராக எழுதுங்க, எங்கே வேணாலும் எழுதாதீங்க, அப்படியே அஞ்சுக்கு அஞ்சு நேராக எழுதுங்க. எழுதிட்டு இதுலேருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதுங்க. இப்போ அஞ்சுக்கு அடுத்ததாக ஒன்றுன்னு வரும், அப்புறம் ஒன்றுக்கு அடுத்தது நாலு வரும். புரியுதா? கான்செப்ட் புரியுதுங்களா? அப்படிதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ அவ்வளோதான். பாருங்க, இப்போ பாருங்களேன், ஆறுக்கு ஆப்போசிட் நான் இங்கே கோடு போடுறேன் பாருங்க, ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்றுங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு. அதே மாதிரி மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு. அடுத்தது இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட், அஞ்சுக்கு ஆப்போசிட் இப்போ நம்பர் இல்லை. ஆக்சுவலி நமக்கு வந்து பகடைன்னா மொத்தம் ஆறு நம்பர் தான். அப்போ இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு இல்லவே இல்லை பாருங்க. அப்போ ரெண்டு தான். எந்த நம்பர் இல்லையோ அதை எழுதிங்க. ஏன்னா அஞ்சு தானே காமனாக இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் போடணும். அப்போ எந்த நம்பர் இல்லையோ அதை எழுதிக்கிட்டேன். இப்போ பாருங்க, நான் அஞ்சு நம்பருக்குமே இது இது கண்டுபிடிச்சிட்டேன் ஆப்போசிட். ஆறுக்கு ஆப்போசிட் ஒன்று, ஒன்றுக்கு ஆப்போசிட் ஆறு, புரியுதா? மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு, கரெக்டா? அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, கரெக்டா? முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுனா. ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது மூணுக்கு ஆப்போசிட். அப்போ மூணுக்கு ஆப்போசிட்னா நாலு, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? அவ்வளோதான். ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி ஆறுலாம் கண்டுபிடிக்கணும், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை டைரெக்டாக போட்டு போயிடுங்க. ஆனால் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நான் எல்லா நம்பரையும் ஆப்போசிட் போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்னா மூணுக்கு ஆப்போசிட்னா அது பாருங்க, இங்கே கண்டுபிடிச்சிட்டோம் மூணுக்கு ஆப்போசிட் நாலுன்னு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரொம்ப ஈஸி. நாலு பகடெல்லாம் கொடுத்தா உண்மையாகவே நூறு சதவீதம் ஈஸியாகவே போட்டுற முடியும், சரிங்களா? ஆனால் நம்ம சொன்ன கண்டிஷன் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்விங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பின்வரும் பகடைகளில் தோற்றத்தில் இருந்து ரெண்டுக்கு எதிராக வரும் எண் எது அப்படின்னு கேட்டாங்க, சரிங்களா? ஸோ இதில் நாலு பகடை இருக்கு. இப்போ நாலு பகடை கொடுத்துட்டாவே எனக்கு நாலுலாம் தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பகடை பர்ஃபெக்டாக நான் செலக்ட் பண்ணிட்டேன்னா ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சிடலாம். கான்செப்ட் புரியுதுங்களா? ரைட். இப்போ எனக்கு என்னன்னா, நான் இது இந்த நாலு பகடையில் ரெண்டு பகடியை செலக்ட் பண்ணணும். அப்படி ரெண்டு பகடி நான் செலக்ட் பண்ணணும்னா ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகணும். என்ன ரெண்டு கண்டிஷன் அப்படின்னு கேட்டால், இப்போ கொஸ்டினில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ, இப்போ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டுக்கு தானே ஆப்போசிட் கேட்குறாங்க. அந்த ரெண்டுன்ற நம்பர் இந்த நான் இப்போ நாலு பகடியில் ரெண்டு பகடியை செலக்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அதில் மினிமம் ஒரு இடத்துலையாவது ரெண்டு இருக்கணும். ரெண்டு பகடியில ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் மினிமம் ஒரு பகடியிலாவது ரெண்டு இருக்கணும். அப்படி ரெண்டே இல்லாத ரெண்டு பகடி நீங்கள் செலக்ட் பண்ணால் கண்டிப்பாக தப்பாக தான் வரும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பிரகாரம் இங்கே பாருங்களேன், பகடை ஒன்றில் ரெண்டு நாலு மூணுன்னு இருக்குது. ஆக்சுவலி அவங்க ரெண்டுக்கு ஆப்போசிட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நான் இதை எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு. இப்போ இதுக்கு அடுத்ததாக இன்னொரு பகடையை நான் எடுக்கணும். ஜோடியாக ரெண்டு பகடை நான் வெளியே எடுக்கணும். அப்படி நான் வெளியே எடுக்கணும்னா இப்போ இன்னொரு பகடை நான் எடுக்கணும் இல்லையா, இந்த ரெண்டு பகடையில் ஒரே ஒரு எண் மட்டும்தான் சேமா இருக்கணும். ஓகேவா? ஒரே ஒரு எண் மட்டும்தான் சேமா இருக்கணும், மீதி ரெண்டு நம்பர் வித்தியாசமா இருக்கணும். புரியலையே? இப்போ பாருங்க, இப்போ மொதல் பகடை ரெண்டு நாலு மூணு இருக்கா? இப்போ நான் ரெண்டாவது பகடை எடுத்துக்கிறேன். சரிங்களா? இந்த ரெண்டாவது பகடையில் ஒன்று ரெண்டு மூணு இருக்கு. ஆக்சுவலி ரெண்டும் ரெண்டு பாட்டில் இருக்குது, மூணும் ரெண்டு பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் சேமா இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர் சேமா இருந்தால் அந்த பகடை எடுத்துக்கூடாது. சரிங்களா? ரைட்டுங்க. அப்போ நான் ரெண்டாவது படி கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நான் மொதல் படியும் மூணாவது படியும் டெஸ்ட் பண்ணுறேன். இப்போ மொதல் படியில் ரெண்டு நாலு மூணு இருக்குது, ரெண்டாவது படியில் மூணு நாலு அஞ்சுன்னு இருக்குது. ஆக்சுவலி இங்கேயும் நாலு இருக்குது, இங்கேயும் நாலு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது. ரெண்டு நம்பர்லாம் சேமாக இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ இதுவும் கிடையாது. என்னது, மூணாவது பகடியும் நான் எடுத்துக்கல. சரிங்களா? இப்போ நாலாவது பகடியும் ஒன்றாவது பகடியும் கம்பேர் பண்ணுறேன். அப்போ பார்க்கும்போது இங்கே ரெண்டு நாலு மூணு இருக்குது மொதல் படியில், நாலாவது படியில் ஆறு நாலு ரெண்டுன்னு இருக்குது. அடக்கடவுள், என்ன பார்த்தா? அப்போ எனக்கு இதுலேயே பார்த்தா ஒன்றுமே ஒத்து வரலையே. உடனே நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நம்ம மொதல் பகடிக்கு கம்பாரிசன் பண்ணது தவறாக இருக்குது, நான் விட்டுறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே நல்லா கவனிங்க, இது கொஞ்சம் ப்ராக்டிக்ஸ், அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, இந்த பகடை ரெண்டாவது பகடையை நாலாவது பகடையை ஒப்பிடுறேன் கம்பாரிசன். ஏன்னா எனக்கு மினிமம் ரெண்டு இருக்கணும். ஸோ இங்கே ரெண்டு இருக்குது. ஆனால் மீதி பாருங்க ஒன்று மூணுன்னு இருக்குது, இங்கே ஆறு நாலுன்னு இருக்குது. ஸோ வித்தியாசமாக இருக்குது. கரெக்டாக புரியுதா பாருங்க. மினிமம் கொஸ்டினில் என்ன நம்பர் கேட்டிருக்காங்களோ அது ஒரு பாடியில் மினிமம் இருக்கணும். ரெண்டு பாடியில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ அப்போது நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது பகடியும் நாலாவது பகடியும் ஒப்பிடும்போது ரெண்டு பகடியும் ரெண்டு இருக்குது, தப்பு இல்லை. ஓகே, அடுத்ததா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சா? செகண்ட் கண்டிஷன், இந்த ரெண்டு பகுதியில் ஒரே ஒரு எண் மட்டும்தான் காமனாக இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்கக்கூடாது, ஒன்று கூட காமன் இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒன்றே ஒன்று மட்டும் தான் காமனாக இருக்கணும். அப்படி பார்த்தா ரெண்டு பகுதியிலையும் ரெண்டு மட்டும் தான் காமனாக இருக்குது, மீதி எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறதால நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது பகுதியும் நாலாவது பகுதியும் எடுத்துக்கிறேன். இப்போ புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, நான் செலக்ட் பண்ணிட்டேன்னா இந்த இதான் ஒர்க்கே. இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் வந்துடும். பாருங்க, இப்போ நான் இந்த ரெண்டாவது பாடி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டாவது பாடியில் எது காமனாக இருக்குது? ரெண்டு. ஏன்னா ரெண்டாவது பாட்டிலையும் நாலாவது பாட்டிலையும் காமனாக ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ எந்த எண் காமனாக இருக்கோ அந்த எண்ணில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணுங்க. கடிகாரம் சுற்றும் திசைன்னா இப்போ ரெண்டுன்னு இருக்கா, ரெண்டாவது பாடி நான் எடுக்கிறேன். அதில் காமன் நம்பர் எதுவோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது கடிகாரம் சுற்றும் திசைன்னா அடுத்தது மூணு வரும், அதுக்கு அடுத்தது ஒன்று வரும். புரியுதுங்களா?
புரியுது. இப்போ ஃபர்ஸ்ட் பகடை எழுதியாச்சு. ஓகேங்க, அதாவது that mean இதில் வந்து ரெண்டாவது பகடை எழுதியாச்சு. அடுத்ததான் நாலாவது பகடை. நாலாவது பகடையில் காமனாக இருக்கிறது ரெண்டு. அப்போ அதிலிருந்து அப்படியே ரெண்டுக்கு கீழே ரெண்டு போட்டுங்க. இதே மாதிரி நான் எழுதுகிற மாதிரி எழுதுங்க. இப்போ ரெண்டு எழுதிட்டீங்களா? இதுல இருந்து கடிகாரம் சுற்றும் திசை, கடிகாரம் சுற்றும் திசைன்னா அடுத்தது ஆறு வரும். கரெக்டாக புரியுதுங்களா? ரெண்டுல இருந்து ஆறு வரும், ஆறுல இருந்து நாலு வரும். அப்போ ஆறு நாலு நீங்க மாத்தி போட்டால் கண்டிப்பாக தப்பாக தான் வரும். கடிகாரம் சுற்றும் திசையில கரெக்டாக போடுங்க. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. அவ்வளோதாங்க. இப்போ அங்க பாருங்க, இது பாருங்க, நான் எப்படி வட்டம் போடுற பாருங்க. மூணுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் மூணுங்க. அடுத்தது இங்க பாருங்க, ஒண்ணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் ஒன்று. அவ்வளோதாங்க. அடுத்தது இப்போ ரெண்டு இருக்கா, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னன்னா இப்போ இதில் மொத்தம் ஆறு நம்பரு, எந்த நம்பர் இல்லையோ அதுதான் ரெண்டுக்கு ஆப்போசிட். அப்போ இங்கே பாருங்க, ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இல்லை ஆறு இருக்குது. அப்போ அஞ்சு தான் ஆப்போசிட். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் ரெண்டு. அவ்வளோதான். ஆறுக்கு ஆப்போசிட் கண்டுபிடிச்சுன்னா இப்போ கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டுக்கு ஆப்போசிட். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்னது? அஞ்சு. இது பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். நான் சொன்ன அந்த ரெண்டு கண்டிஷனை பர்ஃபெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகுற மாதிரி ரெண்டு பகடியை செலக்ட் பண்ணணும். சரிங்களா? குறிப்பு மாதிரி எழுதி வச்சுங்க, கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பத்தாவது கணக்கு ஹோம் ஒர்க், நான் மூணு கணக்கு கொடுக்க போகிறேன். ஸோ பத்தாவது பாருங்க, கீழ்கண்டவற்றில் நாலுக்கு எதிராக உள்ள எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாலு பகடை கொடுத்துட்டாங்க. நான் என்னென்ன கண்டிஷன் சொன்னேன்? கொஷினில் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது மினிமம் ஒரு பகடையில் இருக்கணும். ஏன்னா நான் நாலு பகடையில் ரெண்டு பகடையை செலக்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அந்த ரெண்டு பகடையில் ஒரு பகடையிலையாவது நாலு இருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பகடை நான் செலக்ட் பண்ண போகிறேன். அதில் ஒரு நம்பர் மட்டும் காமனாக இருக்கணும். சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பரும் காமனாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒன்று கூட காமனாக இல்லாத நம்பரையும் எடுக்கக்கூடாது பகடையை. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன் எது சாட்டிஸ்ஃபை ஆகுதோ அந்த ரெண்டு பகடையை செலக்ட் பண்ணிட்டாவே முடிஞ்சிருச்சு. ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னா எது காமனாக இருக்கோ அதுலேருந்து கிளாக் வைஸாக நம்ம எழுதுனாவே தெளிவாக ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ ஒன்று, பி வந்து ரெண்டு, சி வந்து ஐந்து, டி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்ததுங்க, அடுத்தது பதினோராவது கொஸ்டின். இது நான் நடத்துகிறேன். ஒரு பகடையில் நான் நான்கு முறை உருட்டப்படும் பொழுது விளைவுகள் கீழே தரப்பட்டுள்ளன.
பகடையில் மூன்றுக்கு எதிராக உள்ள எண் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நான் ஒரு பகடை எடுக்கிறேன், நாலு முறை உருட்டி கீழே போடுறேன். அந்த உருட்டி போடுறத நான் இங்கே படமாக வரைஞ்சிட்டேன். இதில் எனக்கு மூணுக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போது கொஷின் புரிஞ்சிருச்சு. நமக்கு என்ன கேட்குறாங்க? மூணுக்கு ஆப்போசிட். சம்டைம் இந்த இடத்துல நாலுன்னு இப்படி எழுதுவோம். நீங்கள் உடனே நாலுக்கு ஆப்போசிட்டான்னு பார்க்காதீங்க. கொஷினை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு மூவ் பண்ணுங்க. சரிங்களா? ரைட். இப்போ எனக்கு நாலு பகடை இருக்குது. இந்த நாலு பகடையில் எனக்கு நாலு பகடை தேவையில்லை, ரெண்டு பகடை போதும். அப்போ ரெண்டு பகடை வேணும்னா எனக்கு ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிறது தான் எடுக்கணும், கண்டதை எடுக்கக்கூடாது. சரியா? அப்படின்னா இப்போ பாருங்களேன், எனக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா மூணுக்கு ஆப்போசிட். அப்போ மினிமம் ஒரு பகடையிலையாவது மூணுன்றது இருக்கணும். இப்போ நான் இங்கே பாருங்க, இந்த மொதல் பகடை எடுக்கிறேன், இங்கே மூணு இருக்குது. சரி, ஓகே, நான் இதை எடுத்துக்கிறேன். இப்போ நான் ரெண்டாவது படியை கம்பேர் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு தேவை ரெண்டு பகடை. ஸோ முதல் ரெண்டு இருந்தால் கூட ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது படியை செலக்ட் பண்ணும்போது மொதல் படிக்கும் ரெண்டாவது படியிலையும் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்கணும். ஓகேவா? ஒன்றுக்கு மேற்பட்டது இருக்கக்கூடாது, ஒன்று கூட காமனாக இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தா இதில் ஆறு ஒன்று மூணு இருக்குது, இதில் அஞ்சு நாலு ரெண்டுன்னு இருக்குது. ஸோ காமனாக ரெண்டு பகடியில் ஒன்று கூட கிடையாது. அதனால நான் ரெண்டை விட்டுட்டேன். இப்போ மொதல் படி ஏன் நான் வச்சிருக்கேன்னா அதில் மூணு இருக்குது. கொஷினில் வந்து மூணுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், மொதல் படியும் மூணாவது படியை கம்பேர் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது இதில் மூணு ஒன்று அஞ்சு இருக்குது, இங்கேயும் மூணு ஒன்றுன்னு இருக்குது. ஸோ ரெண்டு நம்பர் காமனாக இருக்குது. ஏன்னா மூணு ஒன்று காமனாக இருக்குது. அப்போ ரெண்டு இருக்கக்கூடாது, கேன்சல் பண்ணிட்டேன். அடுத்ததான் நான் நாலாவது படி கம்பேர் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டுன்னு இருக்குது. மொதல் படிலையும் ஆறு மூணு இருக்குது, ரெண்டு நம்பர் காமனாக வருது. அப்போ இதுவும் செல்லாது. ஸோ இப்போ நம்ம இதில் பார்க்கும்போது மொதல் பகடியை வச்சுக்கிட்டு நான் மற்ற மூணு பகடியை பார்க்கும்போது எதுக்குமே செட் ஆகலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மொதல் பகடியை விட்டுறேன். இப்போ நான் வந்து மே மேபி அதே மூணு இருக்கிறது நான் மூணாவது பகடி எடுத்துக்கிறேன். மூணாவது பகடியும் நாலாவது பகடியும் கம்பேர் பண்ணுறேன். இப்போ ஏன்னா எனக்கு இதில் மூணாவது படியில் மூணு இருக்குது, ஒரு நம்பர் மூணு இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இருக்குது. இப்போ நல்லா கவனிங்க, இந்த மூணாவது படிலையும் நாலாவது படிலையும் மூணு மட்டும் தான் காமனாக இருக்குது. ஏன்னா இங்கே அஞ்சு ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு ஆறுன்னு இருக்குது. புரியுதுங்களா? அப்போது எனக்கு பாருங்கள், மூணாவது பகுதியிலையும் நாலாவது பகுதியிலையும் ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் மினிமம் ஒரு ஒரு பகுதியிலையாவது கொஷினில் கொடுக்குற ஆப்போசிட் நம்பர் இருக்கணும், மூணு இருக்கணும். ஸோ ரெண்டுலுமே இருக்குது, பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் கண்டிஷன் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்கணும்.
ஒன்றுக்கு மேற்பட்டதும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஒன்று கூட காமனாக இல்லாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு நம்பர் மட்டும் காமனாக இருக்கணும். அப்படி பார்த்தா இதுலேயும் மூணு இதுலேயும் மூணு ஒரு நம்பர் மட்டும் காமனாக இருக்குது. ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிறதால இந்த க ரெண்டு பகடையை வச்சுக்கிட்டு ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் கண்டுபிடிக்க முடியும். தேரி புரியுதுங்களா சொன்னது? அப்போ பாருங்க, இந்த ரெண்டு பகடையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதில் இங்கே பாருங்க, இப்போ நான் நம்பர் எழுத போகிறேன். இதில் மூணாவது பகடை தானே நம்ம எடுத்துருக்கோம், மூணு நாலுன்னு. மூணாவது பகடையில் மூணுன்றது தானே காமன் ரெண்டு பகடையும், கரெக்டா? அப்போ எது காமனாக இருக்கோ அதில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் நம்பர் எழுதணுங்க. ஸோ அப்போ மூணுன்னா இங்கே பாருங்க, கடிகாரம் சுற்றும் திசைனா ஒன்று அஞ்சு. அப்போ நான் மூணுன்னு எடுத்துக்கிட்டா ஒன்று அஞ்சு. புரியுதுங்களா? மாற்றி எழுதிடாதீங்க, கடிகாரம் சுற்றும் திசையில் எழுதணும். அடுத்தது இங்கே லாஸ்ட் பகடை இங்கே மூணு இருக்கு இல்லையா, அந்த மூணை அப்படியே எது காமனாக இருக்கோ அது கீழே போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே ஒரு கிளாக் வைஸ். அப்போ மூணுக்கு அடுத்தது ரெண்டு வரும், ரெண்டுக்கு அடுத்தது ஆறு வரும். இது எழுதிட்டுனா அம்புடு தான், முடிஞ்சிடுச்சு, வேலையே ஃபினிஷ். ரொம்ப ஈஸி. அப்போது இங்கே பாருங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட் வந்து ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் ஒன்றுன்னு அர்த்தம். அதே மாதிரி அஞ்சுக்கு ஆப்போசிட் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் அஞ்சுன்னு அர்த்தம். புரியுதா? ஃபைனலாக மூணு மட்டும் தனியாக இருக்குது. அதாவது பகடன்னா ஆறு முகங்கள். இதில் வந்து பாருங்களேன், எது இல்லையோ அதுதான் ஆப்போசிட். இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இல்லை, கரெக்டா? அஞ்சு ஆறு இருக்குது. அப்போ எந்த நம்பர் இல்லையோ அதுதான் மூணுக்கு ஆப்போசிட். அதாவது மூணுக்கு ஆப்போசிட் நாலு, நாலுக்கு ஆப்போசிட் மூணு. அவ்வளோதான், ஆறுமே கண்டுபிடிச்சிட்டு பாருங்க. இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா மூணுக்கு ஆப்போசிட், மூணுக்கு ஆப்போசிட் நாலு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உங்களுக்கு தெளிவாக புரியுது? இது ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றது தான் சொல்கிறேன். அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த கணக்கு ரொம்ப ஈஸி. நாலு பகடை கொடுத்தாவே கம்பல்சரி ஈஸியாக வந்துடும். சரிங்களா? ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்கள் போடுங்க. இந்த சம் ஹோம்ஒர்க் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் செவனில் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். கொடுக்கப்பட்டுள்ள பகடைகளில் மூன்று புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிர் முகத்தில் எத்தனை புள்ளிகள் இருக்கும்? ஆக்சுவலி இங்கே புள்ளிகள் கொடுத்துட்டாங்க நம்பருக்கு பதிலாக. என்னன்னா மூணுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ இந்த பகடையா இங்கே நாலு புள்ளினா நாலுன்னு வச்சுங்க, இங்கே மூணு புள்ளினா மூணு நம்பர் வச்சுங்க, இங்கே இந்த பக்கம் ஆறு ஆறு புள்ளி இருக்குன்னா ஆறுன்னு நம்பர் வச்சுங்க. நம்பராக கன்வெர்ட் பண்ணிங்க. சரிங்களா? அவங்க புள்ளியே கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் நம்பராக வச்சுங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டாவது படத்தை மூணு மேலே இருக்குது, கீழே நாலு புள்ளி இருக்குது, இந்த சைடில் ஒரு புள்ளி இருக்குது. அப்போ ஒன்று ஒன்று மூணு நாலு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் போட்டுங்க. நம்பர் போட்டுட்டு இப்போ எனக்கு இந்த நாலு பகடை தேவையில்லை, ரெண்டு பகடை மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்படி நான் ரெண்டு பகடை செலக்ட் பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா, கொஸ்டினில் வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது மினிமம் ஒரு பகடையில் இருக்கணும். ஓகேவா? ஸோ அது பார்த்துக்கணும் கேர்ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பகடை நான் வெளியே எடுக்கணும்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்கணும் ரெண்டு பகடையில். சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி ரெண்டு பகடை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஆறு நம்பருக்கு ஆப்போசிட் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ ஆப்ஷன் ஏ ரெண்டு, பி நாலு, சி ஐந்து, டி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்ததாக பதிமூணாவது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான், ரெண்டு கொஸ்டின். சரிங்களா? நான் மொத்தம் மூணு தரேன்னே. ஸோ இதுவும் மூணாவது கொஸ்டின். ஓகேங்களா? கீழ்கண்ட பகடைகளில் கருதுக. எண் மூணுக்கு எதிர்ப்புறம் உள்ள எண் யாது? ரெண்டாயிரத்தி பதினாலு டிஎன்பிஎஸ்சியில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட Group 4 கொஸ்டின் மாதிரி தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன கேட்குறாங்கன்னா மூணுக்கு ஆப்போசிட். ஸோ நாலு பகடை இருக்குது. நான் சொன்ன கண்டிஷன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதன் பிரகாரம் போடுங்க. ஆப்ஷன் ஏ ஒன்று, பி வந்து நாலு, சி வந்து அஞ்சு, டி ரெண்டு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. மூணு கொஸ்டினை நம்பர் போட்டு போடுங்க. சரிங்களா? ரைட்டுப்பா.